இந்த ரூம்ல எனக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு அப்பா சொல்லிருக்கார் அது முழுசா மூணு அடி ஹைட் வரல அதுக்கு ரைட்ஸ் பத்தி இப்போ போறீங்க பாரு டா பக்கத்து தெருவுக்கு சச்சின் டெண்டல்கர் வந்திருக்காராம் அவர்கிட்ட ஒரு ஆட்டோகிராஃப் வாங்களானோ நல்ல ஷர்ட் கூட இல்ல தல்ல எல்லாம் கலஞ்சி போய் கடக்கு இதெல்லாம் பொம்மை வேற அண்ணா உண்மையிலேயே சச்சினா ஆமா சச்சின் வந்திருக்காக கூடவே அக்கா ஐஸ்வர்யா ராய் வந்திருக்காக பக்கத் தெருவிழா ஆட் ஃபிலிம் ஷூட்டிங் நடத்துறாக மின்னல் மாதிரி காண போயிட்டாளுங்க எங்கே எங்கே அவள் இந்தியன் இஸ் இந்தியன் அகாடெமி இஸ் ஜப்பான் அகாடெமி இஸ் ஜப்பான் அகாடமி indian economy indian economy is the best economy indian economy is the best economy indian economy is police academy part one, part தெருவுல சண்டை போட்டுட்டு இங்க வந்து நல்ல புள்ளை மாதிரி படிச்சிட்டு இருக்கியா ராஸ்க் போலீஸ் இது போலீஸ் ஸ்டேஷன் இல்ல நம்ம வீடு காலையில ஆறு மணில இருந்து உட்கார்ந்து indian is always இந்த உலகத்துலயே பாவாடையை கட்டிக்கிட்டு படிக்கிற முதல் பையன்

இல்ல உள்ள நாலு ரோட்டா ஏறுறாரா இன்னastypeடா அவ்வளவு வேற பாக்குறாரு ஒரு நாளைக்கு மச்சிய போறே பார் மச்சான் நான் சொல்ல வந்த மேட்டரே மறந்துட்டேன் பா செஞ்சி ரெண்டு பொண்ணு டேய் காரா குமார் வேற ஜொரம் வந்து நீடி இறறான் அப்புறம் நம்ம ரெட்டு மில்க்குப்ப பாவால இல்ல பாவால அவங்க அம்மாவை சாரே கிஸ்ல போலீஸ் தள்ளிப் போச்சு மச்சான் ஆமா ஆட்ல நீ உன்னை கவலைப்படாதடா தாக்கிரல்ல மேட்ச்ல பயங்கரமா கலாச்சாரம் முடி மேலே மச்சான் நாளைக்கு மேட்ச்ல கெளிகிறது உன் கையில தாண்டாகுது அவனோ வேற நம்ம கிட்ட உடம வாங்குறது பயங்கர காண்டா இருப்பானேடா வேறாருக்கும் பாரு அப்பா ஏவனோ ராங் நம்பர் பா ராங் நம்பர் இல்ல ராங் நண்பர்கள் என் பையன் கிரிக்கெட்ல ஒரு டெண்டுல்கர் செஸ்ல ஒரு ஆனந்தா பெருமையா சொல்லிக்கலாம் பொறுக்கி பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு கபடி விளையாடிக்கிட்டு தெரியல ஃப்ரெண்டுகளோட பேருங்களை பாத்தியா கடா குமார் டுமில் குப்பம் வவ்வாலு இப்ப பேசிச்ச ஒரு டிஸ்கவரி சேனல் டேய் அது பேர் என்ன மச்சான் அந்த நரி நான் ஒண்ணு இல்ல மாமே நாளைக்கு

நெய் எடுத்துட்டு வா நெய் நெய் எடுத்துட்டு வா நெய் டெங்கு ராமகிருஷ்ணா உனக்கு இருக்கடா கிருஷ்ணாய் பின்னாடி ஒரு பின்னாடி இருக்கான் பாரு மேல நான் ஓடிப்போம் ஆல்ரெடி நீ ரெடியா நீருச்சா கல்யாணம் பண்றாங்கல கல்யாணம் நான் போணுமா அதுக்கு முடிவா நீ என்னடா இப்படி சொல்றே சொல்றேன் எங்க குடும்பத்தை மதிக்காத யாரையும் நான் மதிக்க வேண்டிய அவசியம் இல்ல நீ மதிக்க வேண்டாம் என்ன பண்றது நீங்க எனக்கு முக்கியமான வேலை இருக்குடி இல்ல போக மாட்டேனா நம்ம கல்யாணத்துக்கு யாரும் தப்பா நினைப்பாங்க சத்தமா ஒரு மாதிரி இப்படி சத்தம் நாலு பேப்பர் எழுது எழுதுன்னு மட்டும் பத்தாது

மாலையும் கழுத்துமா மன கோலத்துல எவ்வளவு எனக்கு தான் தெரியும் சம்பவம் என்ன கண்ணு முன்னாடி இருக்குமா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுல இருந்து ஒரு ஈ காக்கா கூட அந்த கல்யாணத்துக்கு போக கூடாது சரி சரி ஏதா இருந்தாலும் அமைதியா பேசுங்க நான் படிக்கணும் நீ போடா தங்கம் போய் படி என்ன அதனால என்ன இப்போ எல்லாம் நம்ம அப்பா வாங்கி கொடுத்தது தானே என்ன புவி அவன் புக் எதுன்னு அவனுக்கு தெரியல தெரிஞ்சுட்டா மட்டும்

சரி வேலு அப்ப நானே போயிட்டு வந்துறேன் நீ எப்படிமா போக முடியும் உனதா இன்சல்ட் இன்சல்ட் பண்ணிருக்கங்களே ஆமால ஆமாவா இல்லையா ஏதாவது ஒண்ண மட்டும் சொல்லு ஆமா மட்டும் தான் இருந்தாலும் யாராவது ஒருத்தர் நம்ம வீட்ல இருந்து போய் ஆவணுமே புவனா வந்து பிளான் சின்ன குழந்தை யார அனுப்புறது என்னதுக்காக போ சொல்ற முடியாது முடிய முடியாது நான் சொல்லவே இல்ல இப்ப சொன்னியே என்ன சொன்னே சொல்லவே இல்லன்னு சொன்னல ஆமா அத சொன்னேன் சொன்னே அடப்பாவி

வேலு ஜாகட்ட ஏய் என்ன சன்ன கொண்டியே அவனுக்கு தெரியாத காலே கேட்டி கிடக்குங்க. கல்யாணத்துக்கு போக அது திருச்சி போறதுக்கு மணி நேரம் அந்த டைம் எதுக்கு வேஸ்ட் அரியர் எக்ஸாம்க்கு படிக்கலாம்னு எடுத்துட்டு போறேன். இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குப்பா. என்னால முடியல. கேக்க இங்க யாருமே இல்லையா? முதியோர் இல்லத்துல அதுக்கு பேர் முதியோர் இல்ல குழந்தைகள் காப்பகம். எப்ப பார்த்தாலும் அவன சந்தேகப்பட்டுட்டே அப்புறம் வேலு உங்க அப்பா ஆளுங்களா நெய் நெய்னே ரொம்ப ஒட்டி உரவாடுவாங்க அவங்க கிட்ட அலப்பா வச்சுக்கோன்ன ஏமா எப்ப பார்த்தாலும் அப்பா சொந்தக்காரங்களை பத்தி தப்பாவே பேசுறேன் அவங்களா ரொம்ப நல்ல நல்லவங்கம்மா இல்லப்பா இவளுக்கு வேற வேலையே இல்ல போடுங்க போடு செலவுக்கு வச்சுக்கு நூறு ரூபாடா பாத்து செலவு பண்ணு இந்த கத்தையா குடுப்பாருன்னு பார்த்தா ஒத்தையா குடுக்குறாரு இதுக்கு தான் இவ்ளோ பில்ட் என்ன சரி சரி வரேன் நான் இதை மறந்துட்டு பாருடா இது கிஃப்ட்டு வெள்ளி கொடும் உங்க அப்பா ரொம்ப தேடி 와யிண்ட் வந்திருக்காரு எட்டாயிரம் ரூபாய் விலை குத்தடி குத்தடி சையல ஆதுணிது குத்தடி சையல ஆ கொடத்தை வெச்சே கம்மியாயே கடலிறம்பத் தண்ணியடி டேய் என்னடா இல்லமா இத வெச்சி மொய் நோட்ல அப்பா பேரை மட்டும் எழுதவா இல்ல உங்க பேரும் சேர்த்து எழுதவா நரி பேர்ல ஓதேரி நரி பேர்ல எழுதுவோம் நாட்டுல மழை கிடையாது விவசாயம் கிடையாது ஏழைங்க துட்டு இல்லாம கஷ்டப்படுறாங்க ஆனா உங்க கும்பல் கிட்ட மட்டும் துட்டு வந்துகிட்டே இருக்குது எப்படி செட்டு உங்களுக்கு கஷ்டம் இருக்கிற வரைக்கும் நம்ம கையில காசு இருக்கும் நாங்க எல்லாம் உசார ஆயிட்டோம் நாங்க ஒரு ராஜஸ்தானுக்கே போயிடுவோம் கச்சேரி ஆரம்பிச்சுலாமா ஏ ஆதிவாசி அடக்கிவாசி மதுரை மேட்ச்ல போய் ஜெயிச்சிட்டு வந்த பிறகுதான் கச்சேரி

மருதமலை மருதமலை முருகா என்னடா முருகா மருதமலை மாமணியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா என்ன சாமி பாட்டு என்ன சோனுக்கு இன்னைக்கு தைப்பூசம் இல்ல இன்னைக்கு தைப்பூசம் இல்லையே அதான் நானும் சொன்னேன் எனக்கு தைப்பூசம் இல்ல அதுக்காக முருகரை மறந்துட முடியுமா நேவர் சட்டுக்கூட்டு சந்தனம் சட்டுக்கூட்டு சந்தனம் சக்கஜின் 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 சக்க அம்மா இந்த பிங்க் கலர் சுடிதார்ங்கமா ஏண்டி அவன் கப்பல்ல தானே இருக்கு எடுத்துக்கேன் என்ன என் ட்ரெஸ் எடுக்கணும் ட்ரெஸ் எல்லாம் இங்க இல்ல பிங்க் சுடிதார் பீரோக்குல தான் இருக்குன்னு அம்மா சொன்னாங்க உனக்கு Dress இல்லையா பிங்க் கலர் சுடிதார் தான் போடுவானி பா சரி என்ன ஒண்ணு இல்லையா இதா வர வர நீ ரொம்ப ஓவரா போற வச்சுக்கிறாரு என்னடா பண்ணிட்டு இருக்கே? பொண்ணுலியே காலிலே இந்த சொன்ன ரெண்டு விஷயம் தவறாம பண்ணனும். என்ன அது? உன்னை சாமிக்கு அது நமக்கு நல்லது. இன்னொன்னு குளிக்கணும். அது நம்மले சுத்தி இருக்கிற எல்லารக்கும் நல்லது. போய் குளி. நீ நல்லா பேச கத்துக்கிட்டே அழகா பொண்ணு மாதிரி இருக்குடா. அது அது. பொம்பம்மா. பாsearchText பொண்டுள்ள ஓக்கந்த இருக்க மாதிரி இருக்கு. ஆமா நான் தான் ஒரு பொண்ண கவுண்ட் வந்து பாம்பே நடுல மறைச்சி வச்சிருக்கேன். அழகா இருக்கு. அன்னி இது வந்து கொறை இதே. ஆ! இப்ப நான் பொட்டு நானே இருக்கிறேன். இப்பதான் அழகா லட்சணமா இருக்கு போய் குளிடா. கரெக்டா செக் பண்ண ஆமா சார் அதே வண்டி தான் அதை தான் செக் பண்ணிட்டு இருக்கும் எல்லாரும் இல்ல கூட்டமா இருந்ததா வேலை வெட்டி இல்லாம இருந்தா வேடிக்கை தான் பார்க்கணும் உங்களை மாதிரி எவனோ ஒரு தான்

சார் என்ன சார் ஓபன் ஆயில போனா கட்ட முடியாது செந்தில் இந்த ஏரியா முழுக்க தருவா செக் பண்ணணும் ஓபன் ஆய நேரம் உங்க வீட்டுக்கு தான் போகுது அந்த பொண்ணு வேற இருக்கா இப்ப என்ன பண்ண போற

Ha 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 என்ன சார் நம்ம பார்த்தா அந்த மூணு நாய்கள் முறைக்குது அது சாதாரண நாய்கள் என்ன